மனிதரால் கூடாத காரியங்கள் தேவனால் கூடும் என்று நம்புங்கள். கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளும் அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் ஆராயப்படுகிறவைகளுமாய் இருக்கிறது. நூற்றி பதினோராவது சங்கீதம் இரண்டாவது வசனம். இந்த வார்த்தைகளை எழுதினவர் ராஜாவாகிய தாவீது வேத புத்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறார். நம்முடைய தேவன் வல்லமை உடைய தேவன், பலத்த காரியங்களை செய்கிற மகத்துவ தேவனாக இருக்கிறார். அவருக்கு பெயர் சர்வ வல்லவர், எல்ஷடாய், காட் ஆல் மைட்டி. இப்பொழுது கேள்வி, என் தேவனால் செய்யக்கூடாத காரியம் ஏதாவது உண்டா? ஒன்றுமே கிடையாது. அவரால் எல்லாம் சாத்தியமாகும். காரணம், அண்ட சராசரங்களையும் உலகத்தையும் உலகத்தில் உள்ள அனைத்தையும் உருவாக்கியவர் அவர். ஒன்றும் இல்லாமையிலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்கினார் என்றால் நம்மால் முடியாத காரியங்கள் தேவனால் முடியும். அவர் கரத்தில், ஆண்டவரே என்னால் முடியவில்லையே, நீர் முடித்து தாரும் என்று முடியாத காரியங்களுக்காக நாம் நம்பிக்கையோடு ஜெபிப்போமாக. அன்பின் பரம தகப்பனே, அப்பா பிதாவே, இந்த காரியங்களுக்காக எத்தனையோ நாட்களாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களால் முடியவில்லை. எங்களுக்கு முடித்து நீர் தருவதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.